Hi friends, last week ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒருத்தருடைய புகைப்படம் முகத்தை மட்டும் மறைச்சி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த பிரசாந்த்ன்றவர் தான் இந்த வேலையை பண்ணியிருக்காரு. நான் எதுக்காக இந்த அந்த ஆடியோ பதிவை ரிலீஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படத்தை பார்த்துருங்க. பார்த்துட்டிங்களா? ஒரு பையன் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக கேட்குறாரு. அது ஒர்க் அவுட் டயட் போட்டு சார்ஜ் பண்ணுறது ஓகே தான். அதில் மெடிசன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதுக்கு ஃபீஸ் தனியாக டயட்டுக்கெலாம் வாங்கிட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மெசேஜ் பண்ணுறதுக்கு. டயட் மெடிசன் எவ்வளோ கேட்டால் பதிமூணாயிரரூபா தேர்ட்டின் கேன்னு போட்டிருக்காரு. பதிமூணாயிரம் வாங்கி எத்தனை மெடிசன் கொடுத்து போகிறாரு? அவன் உயிருக்கு யார் பாதுகாப்பு? சரி, இந்த ஃபோட்டோ பார்த்துருங்க. பார்த்துட்டிங்களா? இந்த பையனுடைய வயது பார்த்தீங்கன்னா ப டுவெல்த்து படிக்கிறான். பதினாறு வயது பையனோட பதினாறு வயது பூர்த்தி ஆகலை. மைனர் பாய், மேஜர் கூட மைனர். அவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கும், சிந்திக்கிற அளவுக்கு என்ன இது தெரிஞ்சிருக்கும். இவனுக்கும் அதே மாதிரி மெடிசன் போடுறாரு. இந்த மாதிரி கொடுத்து எல்லாரையும் போட்டு தள்ளினே இருந்தாருன்னா நாளைக்கு யார் பதில் சொல்லுங்க ஸ்டேஷனில் ஜிம் ஓனர்கிட்ட? இன்னொரு ஆடியோ பதிவு விட்டுறது, அது கடைசியாக பதிவு விட்டுறேன். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜிம்மில் வந்து இவர் ஊசி கொடுத்து என் ஜிம் நாளைக்கு எச ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு ஏதோ உயிரிழப்பு ஏதோ ஏற்பட்டுச்சுன்னா போலீஸ் என்னை ஜிம் நடத்த விடுவாங்களா? அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க. அது ஒரு பிரச்சனை போகும். நாலஞ்சு தடவை போலீஸ் என்கொயரி நம்ம ஜிம்மில் வந்து போனாக்கா பில்டிங் ஓனர் ஜிம் வாடகை ஜிம் ஓனர் நடத்த விடுவார? பில்டிங் ஓனர் காலி பண்ண சொல்கிற ஜிம் எடுத்து நாங்கள் எங்கே போக முடியும்? அது ஒரு சைடு பிரச்சனை போகும். குழந்தை பற்ற பேரண்ட்ஸ் யார் பதில் சொல்ல முடியும்? எங்களை நம்பி தானே ஜிம்மில் சேர்த்து விட்றாங்க. யார் பதில் சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்கள். இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போனால் அதுக்கப்புறம் என் ஜிம்மில் வந்து ஸ்டூடெண்ட்டோ இல்லை யாரா ஜாயின் பண்ணுவாங்களா? எப்படி நாங்கள் ஜிம் நடத்த முடியும்? மாதம் மாதம் வாடகை, கரண்ட் பில்லு, ட்ரைனர் சம்பளம் எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்? என்னுடைய இருபத்தஞ்சு லட்ச ரூபா நான் போட்டு ஜிம் போட்டிருக்கேன். முப்பது லட்சம் நாற்பது லட்சம் நிறைய ஜிம் போட்டிருக்காங்க. இவங்க பணம் பிரசாந்த் மாதிரி ஆட்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஊசியை குத்தி சாவடிச்சிட்டு இருந்தா நாங்கள் எப்படி ஜிம் நடத்த முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. திருச்சியிலேருந்து எங்கெங்கேயோ பண்ணியிருக்காரு. அவர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லி பல வீடியோ போட்டிருக்காரு. எல்லாருக்குமே கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இங்கேயே கொடுத்துட்டார், கொடுக்க வந்துட்டாரு. ஏதோ சேவ் பண்ணிட்டோம். கிளென்பியூட்டால் ஒரு மாத்திரை ஒரு தம்பி கேட்டிருக்காரு. அவர் வயது வந்து பதினேழு, ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறார். அவருக்கு உடனே மூணாயிரத்தி ஐநூறுரூவா, அந்த மாத்திரையோட மதிப்பு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபாய், மூணாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாரு. அவனுக்கு ஹார்ட் டிசீஸ் ஏதாச்சும் இருக்கா, அவனுடைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன் என்ன, மெடிக்கல் ஹிஸ்ட்ரி என்ன, எதுவுமே கேட்காம டேரெக்டாக அந்த மாத்திரையை கொடுக்குறாரு, ரேட் பேசுகிறார். அதுக்கு அடுத்த ஆடியோவில் வந்து அவர் மெடி ரெடி ஆகணும்னு சொல்லி மெடிசன் கேட்டு சைஸ் கெயின் பண்ணுவான். மூணு மெடிசன் சொல்கிறார், ரெண்டு இன்ஜெக்ஷன் ஒரு டேப்லெட்டுன்ற மாதிரி பேசுகிறார். அது ஐந்தாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்கிறார். ஒரு பதினேழு வயசு பையனுக்கு மூணு இன்ஜெக்ஷன் ரெண்டு இன்ஜெக்ஷன் டேப்லெட் கொடுத்தா அவனோட லிவரில் என்ன ஆகும், ஆர்கன்ஸ் என்ன ஆகும்? இந்த வீடியோ பார்த்துருங்க.
ரத்த வாந்தி எடுத்திருக்கிறார், மரணமடைந்து விட்டார். மருத்துவமனையில் ஸ்டெராய்டு ஊசி செலுத்திக் கொண்டாரா என விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவருக்கு இருபத்தைந்து வயது தான், ஆகாஷ் என்ற பெயர். இரண்டு கிட்னியும் செயல் இழந்திருக்கிறது என்ற தகவலும் பேசப்பட்டு வருகிறது. இதனால் தான் மரணமடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி.
பார்த்துட்டிங்களா? இப்போ அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு கிட்னியும் செயலிருந்து போய் தான் அவர் இறந்துட்டாருன்றாங்க. இந்த மாதிரி பிரசாந்த் மாதிரி ஆட்கள் மூணு இன்ஜெக்ஷன் நாலு இன்ஜெக்ஷன் அவருடைய மைனர் பாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் இஷ்யூ எதுவுமே டேப்லெட் கொடுத்து எல்லாரையும் போட்டு தள்ளி பணம் சம்பாதிச்சிருப்போம்னா நாளைக்கு நடுத்தெருவுல நிற்க போது ஜிம் ஓனர்ஸ் தானே. இந்த ஜிம்மை வந்து உருவாக்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். கொரோனா பீரியட்லாம் க்ளோஸ் பண்ணி ஜிம் வாடகை கொடுத்துங்க, நாங்களாம் வாடகை கொடுத்து நடத்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாதம் பிறந்தா வாடகை, கரண்ட் பில், ட்ரைனர் சம்பளம், தண்ணிக்கு, ஹவுஸ் கீப்பிங்க்கு, மிஷின் சர்வீஸுக்கு கஷ்டப்பட்டு தான் நடத்திட்டு இருக்கோம். இவங்க சும்மா வீட்டில இருந்து வீடை போட்டு பசங்களை ஏமாற்றி மைனர் பசங்களுக்கெல்லாம் ஊசி போட்டு தள்ளிட்டு இருந்தா நம்மளுடைய வாழ்வாதாரம் எங்கே போகும்? இப்போவே வந்து ஜிம்மில் அவ்வளோ கெட்ட பேர் கேட்குறாங்க, ஜிம்மில் அவங்க இறந்துட்டாங்களே இவங்க இறந்துட்டாங்களேன்னு சொல்லி ஜிம்மில் பண்ணுறதுல பயப்படுறாங்க. இப்போ இப்போ எப்படி பசங்க சாவுறாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி திருச்சியில் இருக்க அந்த பிரசாந்த் இந்த மாதிரி ஆட்கள் பண்ணுறதுனால தான் உயிரிழப்புகள் ஏற்படுது. திருச்சியில் அருகாமையில் உள்ள பிரசாந்த் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். லோக்கல் ஸ்டேஷன் அது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜிம் நாளைக்கு சேஃப், இந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்படாது. என் சைட்லேருந்து நான் முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். அந்த பசங்களுடைய பேரண்ட்ஸை வச்சு க பேசி தான் கொடுக்கணும். ஸோ சேஃபாக இருங்க. மெடிசன் பாடி பில்டிங் ஃபீல்டில் இருக்க நான் மெடிசனை பற்றி பேசவே மாட்டேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன். பட் என்னுடைய சேஃப்டிக்கும் என் குழந்தைங்க என்னை நம்பி வர பசங்களுடைய நலனுக்காகவும் இந்த வீடியோ நான் போட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். யாரும் தவறு எடுத்துக்காதீங்க. பிரசாந்த் வந்து என்னை பிளாக் பண்ணிட்டாரு. ஸோ இந்த வீடியோ பிரசாந்துக்கு நீங்கள் முடிஞ்சு அனுப்புங்க, அப்போ தான் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டார். பார்ப்போம் நண்பர்களே. பிரசாந்த் வெகு விரைவில் நம்ம கோர்ட்டில் சந்திப்போம். பிரசாந்த், பாய்.
டேய் அந்த ச- டேய் அந்த நீதான் எட்டாயிரம் ரூபா.
ஃப்ராட். ம், ஆமா ஆமாண்ணா, ஆமா நான் தாண்ணா.
டேய் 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 அவன் பெரிய ஃப்ராடுடா தம்பி, அவனை நம்பிடாதடா டேய்.
ஓ அப்படிங்களா?
டேய் அது அவ்வளவு ரேட்டா?
தெரியாது எனக்கு.
மூவாயிரத்தி ஐநூறு தான்டா அது.
ஓ.
நீ ரெடி ஆகணுமா?
ஆ ஆமாண்ணா, நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன்.
ஆ, என்ன காம்படிஷனு?
பாடி பில்டிங் தான்.
ஓ ஆ.
அதான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டேன்.
இது வரைக்கும் எங்கேயாச்சும் ரெடி ஆயிருக்கியா இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்ல நான் எதுவுமே தெரியாது, உங்களை இன்ஸ்டாகிராம் பார்த்தேன், அதான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கேன். வேற யாருன்னா தெரிஞ்சா நான் வேற யாருன்னா போய் கேட்டிருப்பேன். உங்க
மேக்ஸிமம் என்ன ஒரு சைஸு பிடிக்கிறதுக்கா மெடிசனுக்கு மட்டுமா?
எவ்வளோ ஆகும்? ம். ம். ஆ.
மெடிசனு டேப்லெட்டு ரெண்டும் சேர்த்துனா ஒரு அஞ்சு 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 அஞ்சாயிரரூபா ஆறா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ள வந்துடும் அவ்வளோ.
ஓ.
ரெண்டு மெடிசனு ரெண்டு மெடிசனு ஒரு டேப்லெட் ஒரு ஐயாயிரரூபா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வந்துரும்.
ஓ.